வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 what BLDC motor. இந்த மோட்டார் தான் நம்ம இன்றைக்கி காயில் கட்ட போகிறோம். ஸ்டேட்டார் ரோட்டார் எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. 900 வாட் பிஎல்டிசியில் இந்த ஸ்டேட்டார்லாம் எதுவுமே வெளியே எடுக்க முடியாது, ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். ஆனால் அது காயில் கட்டுறது ஈஸி. 900 வாட்டு. இந்த 600 வாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேனுவலில் கட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். மிஷினும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அவைலபிள் கிடையாது, காஸ்ட் வைஸ் அதிகம். அதனால் கையிலே தான் கட்ட போகிறோம். காப்பர் ஆல்ரெடி இருந்ததெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த காப்பர் கம்பி வச்சு தான் நம்ம காயில் கட்ட போகிறோம். எல்லாம் செப்பரேட்டாக கழட்டி எடுத்துட்டோம். கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசனாக எல்லாம் தனியாகவே கழட்டி எடுத்துட்டுங்க செப்பரேட்டாக உள்ளே இருந்து. அதே வந்து பார்த்திங்கன்னா 900 வாட்டில் அந்த மாதிரிலாம் கழட்ட முடியாது. இதில் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்தாச்சு. இந்த மோட்டாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மேக்னெட் வந்து உடஞ்சிருந்தது. எல்லாமே பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு லைன் குட் செக் பண்ணும்போது மோட்டார் ரன் ஆகும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டார் அரை மணி நேரம் கால் மணி நேரம் ரன் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுதுன்னா வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு தான். ஏதாச்சும் ஒரு ஷார்ட் சர்க்கியூட்டோ இல்லை வேறு ஏதாச்சும் ஓவர்லோடு ப்ராப்ளத்தாலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். அது தெரியாமல் ஏதோ ஆஃப் ஆகி ஓடுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சில மோட்டார் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெயில் நல்லா ஏறும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். இது வந்து வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு அல்லது மதர் போர்டு கம்ப்ளைண்ட், இது ரெண்டுத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். மதர் போர்டு கம்ப்ளைண்ட்னா ஈஸியாக மாற்றிடலாம். ஆனால் வைண்டிங் கம்ப்ளைண்ட்னா ஃபுல்லாக பிரித்து எடுத்துகிட்டு எல்லாம் பிரித்து எடுத்த கம்பிகள் தான் அங்கே இருக்கிறது எல்லாமே. இந்த மோட்டார் முன்னாடி இருக்கிறதும் பார்த்திங்கன்னா வைண்டிங் கம்ப்ளைண்ட் மோட்டார் தான். இது முடிச்சுட்டு இது நம்ம இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். காயில் கட்டிட்டு அதுக்கப்புறம் அதை பார்ப்போம். கட்டி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். 1 ஹவர் ஆகிடுச்சு இப்போது டைமு. 4 போல் வந்து நம்ம காயில் கட்டியாச்சு. 900 வாட்டோட வைண்டிங்கும் இந்த 600 வாட்டோட வைண்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு போல் கட்டிட்டுங்க அப்படின்னா 2 போல் கேப் விட்டு மூணாவது போலுக்கு வந்து 12 போல் நம்ம கட்டுவோம். இதில் வந்து 4 போல் கேப் விடும். பக்கம் பக்கமே 2 போல் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இந்த டைப்லேயும் கட்டலாம். இல்லை அப்படின்னா 2 போல் கேப் விட்டு மூணாவது போல்லையும் நம்ம கட்டலாம். அந்த மாதிரியும் கட்டலாம். நம்ம 900 வாட்டுக்கு வந்து அந்த மாதிரியும் 600 வாட்டுக்கு இந்த மாதிரியும் கட்டிகிட்ருப்போம். 1 ஹவர் ஆகிடுச்சு இப்போ 4 போல் கட்டுறதுக்கு. மீதி இருக்கிற இன்னும் 8 போலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன டைம் எடுக்கும். ஏன்னா இதை நம்ம ரோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா வெளியே ரோட்டார் ஸ்டேட்டரெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு காயில் கட்டினாலுமே ரிஸ்க் அதிகம். உள்ள வயரை வந்து நுழைச்சி எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அந்த 900 வாட்டில் அந்தளவுக்கு ரிஸ்க் இருக்காது. டக்கு டக்குன்னு ஒர்க் முடிஞ்சிடும். அடுத்து மீதி இருக்கிற 8 போல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். 8 போல் வந்து இப்போது வைண்டிங் பண்ணியாச்சு. இன்னும் 4 போல் தான். இப்போது ஒரு 45 மினிட்ஸில் மீதி 4 போலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங் மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இன்னும் 4 போல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எம்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சீல்டு எதுவுமே இல்லாமல் மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ. அடுத்து 45 மினிட்ஸில் வந்து அடுத்த 4 போல் கட்டியாச்சு, வைண்டிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது மூணும் வந்து இன்புட்டு, இது வந்து லூப்பிங் போல் இங்கே இருக்குது. லூப்பிங் கம்ப்ளீட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணணும். எல்லாமே சால்ட்ரு பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். காயில் கட்டியாச்சு. இப்போ நம்ம இதை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்புட் லைன் வந்து சால்ட்ரிங் பண்ணி வெளியே எடுக்கணும். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம்.
காயில் வைண்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது இன்புட்டுக்கான ஒயர்லாம் அவுட் எடுத்துகிட்டு ஃபுல்லாக டேக் பண்ணியாச்சு. இப்போ மேலே சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட்டை போட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆயில் கேப்பு மேலே டாப் கேப் போட்டாச்சு, பேரிங் எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. ஆயில் இன்னும் ஊற்றலை. இப்போது வந்து போர்டெல்லாம் வெளியே வச்சு டைரெக்டாகவே வந்து லைன் கொடுத்துருக்கோம். மோட்ரு ரொட்டேட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ண போகிறோம். மோட்டார் பக்காவாக ரொட்டேட் ஆகுது. காயில் கட்டின மோட்டாரு தெளிவாக ரொட்டேட் ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இம்ப்ளரை ஃபிட் பண்ணிவிட்டு டாப் கேப்பு போர்டெல்லாம் உள்ளே வச்சுட்டு மோட்டார் எப்படி தண்ணியை வெளியே பம்ப் பண்ணுன்றதையும் நம்ம பார்த்தாகணும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகுது, நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. காயில் எல்லாம் கட்டியாச்சு, மதர் போர்டு மாற்றியாச்சு, bearing, water seal, oil seal, top cap எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ டெஸ்டிங் போட்டிருக்கோம், 1 ஹவராக ஓடிட்டுருக்கு. தண்ணிக்குள்ளேயே அப்படியே ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. நல்லா அருமையாக பர்ஃபார்மன்ஸ். அவ்வளோதான், கஸ்டமர் டெலிவரி கொடுக்கணும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். BLDC service எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அனுப்புனா ஸ்பேர் அவைலபிள் இருந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துடலாம். பாய்.